2024 ஜனவரி 22ஆம் தேதியை இந்திய மக்கள் எப்படி நினைவு கூர்ந்து வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. அதாவது 1992 டிசம்பர் 6ஆம் தேதி பாபர் மசூதி இடிக்கப்பட்ட சம்பவம். அதைத் தொடர்ந்து பல 10 ஆண்டுகள் வழக்கு நீடித்துக் கொண்டே சென்றது. இறுதியில் உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியது. மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். 2024 ஜனவரி 22ஆம் தேதியை இந்திய மக்கள் எப்படி நினைவு கூர்ந்து வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. அதாவது 1992 டிசம்பர் 6ஆம் தேதி பாபர் மசூதி இடிக்கப்பட்ட சம்பவம். அதைத் தொடர்ந்து பல 10 ஆண்டுகள் வழக்கு நீடித்துக் கொண்டே சென்றது. இறுதியில் உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியது. அந்த தீர்ப்பு என்பது 5 பேர் கொண்ட நீதிபதிகள் அடங்கிய அமர்வுதான் அதை வெளியே சொன்னார்கள். அந்த 5 பேர்கள் அப்படிங்கிறது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஞ்சன் கோகாய், பாப்டே, அப்துல் நசீர், அதே மாதிரி சந்திரசூட், இன்னொருத்தர் எனக்கு திடுப்புன்னு பேர் ஞாபகம் வரல. இந்த 5 பேர் கொண்ட அமர்வு தான் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட வழக்கில் இறுதி தீர்ப்பை வழங்கி முடித்து வைத்தார்கள். இந்த 5 பேருக்கும் இன்றைக்கு modi அரசு அழைப்பு விடுத்திருக்கிறது. எதற்காக அழைப்பு விடுத்திருக்கிறார்கள் என்றால், அயோத்தியில் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் ராமர் கோயில் கட்டி அங்கே சிலை நிறுவக்கூடிய நிகழ்வு இன்றைக்கு நடக்கிறது அல்லவா? அந்த நிகழ்வில் பங்கேற்பதற்காக இவர்கள் 5 பேரையும் modi ஆட்சி அழைத்திருக்கிறது. இவர்கள் 5 பேரும் வந்திருக்கிறார்களா என்பது எனக்கு தெரியல. இந்த பதிவு நான் ஒரு 2 மணி, மத்தியானம் 2 மணிக்கு நான் எடுக்கிறேன், சரியா? நான் இந்த இன்னைக்கு அங்க நடக்கக்கூடிய நிகழ்வெல்லாம் நான் பார்க்கல, எனக்கு தெரியாது. இவர்கள் 5 பேரும் வந்தார்களா, எத்தனை பேர் வந்தார்கள் அப்படிங்கிறது தெரிந்தவர்கள் எனக்கு கமெண்ட் பண்ணலாம். சரி, இதுல உங்களுக்கு தெரியும், ரஞ்சன் கோகாய் என்று சொல்லக்கூடிய நீதிபதி, அவர் தான் இந்த 5 பேர் கொண்ட குழுவுல தலைமை நீதிபதி. அவர் இன்றைக்கு எப்படி இருக்கிறார் அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இன்றைக்கு பாஜகவினுடைய ராஜ்யசபா உறுப்பினராக அவர் இருக்கிறார்.
பாப்டே பத்தி நான் சொல்லவே வேண்டாம். பாஜக பாராளுமன்ற உறுப்பினருடைய மிக உயர்ந்த, அதாவது பல லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள பைக்கில் சுற்றி திரிந்து கொண்டிருந்த பாப்டேவுடைய புகைப்படம் இன்று வரைக்கும் நம்ம கண்ணில் அப்படி நிற்குது. அப்துல் நாசர் அவர் இன்றைக்கு ஆந்திராவினுடைய கவர்னராக இருக்கிறார். சரியா? இந்த 5 பேரை அழைத்திருக்கிறது modi. நான் என்ன சொல்றேன்னா, நான் ஒரே ஒரு செய்தியை சொல்றேன். இவர்கள் 5 பேர் கொண்ட அந்த அமர்வு வந்து ஒரு உத்தரவை பிறப்பித்தது, ஒரு விஷயத்தை சொன்னாங்க. ஆனால் சொன்னதற்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு ஏறத்தாழ 1339 பக்கம் கொண்ட ஒரு அறிக்கை அது. இந்த தீர்ப்பினுடைய எல்லா சாராம்சமும் அதுக்குள்ள இருக்கு. ஆனா அதுல ஒரு இடத்துல கூட நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இந்த மசூதிக்கு கீழே எங்கேயாவது கோயில் இருந்தது அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இருப்பதாக அதில் சொல்லப்படவே இல்லை. அதான் ரொம்ப முக்கியமானது. நீங்க அதான் இடத்துல நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக நான் சொல்ல விரும்புறது அப்படிங்கிறது, ரெண்டே ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்த கட்சி தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த பாஜக. பாபர் மசூதியை இடித்ததற்கு பிறகு நீங்கள் பார்த்தீர்களானால் அது மளமளவென்று உயர்ந்து 86, 88 இடங்களை நோக்கி செல்கிறது. பிறகு ஆட்சி அமைக்கிறார்கள். இன்றைக்கு என்ன நிலைமையில் வந்திருக்கிறார்கள் என்பது தெரியும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் வைத்து இன்றைக்கு இவ்வளவு பெரிய அளவிற்கு பாஜக வளர்ந்திருக்கிறது என்றால் அதற்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இப்போ இருப்பதை எப்படியெல்லாம் பயன்படுத்துவார்கள் இல்லையா? ஆனாலும் என்ன நீங்க பாத்தீங்க அப்படின்னா, 1992 பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது இந்த சங்கபரிவார கும்பலுக்கு இருந்த ஆதரவு இன்றைக்கு இருக்கிறதா என்றால் இல்லை என்பதுதான் உண்மை. அதற்கு சில உதாரணங்களை நான் உங்களுக்கு சொல்றேன். என்ன அப்படின்னா, இந்த நிகழ்வு இந்தியா முழுவதும் பேசப்பட வேண்டும். இது வருகிற 2024 பாராளுமன்ற தேர்தலில் தங்களுடைய அதிகாரத்தை நிலைநாட்டுவதற்கான வாக்கு வங்கியாக இதை பயன்படுத்த வேண்டும் என்பதுல ரொம்ப முடிவா இருக்கிறாரு modi யும் RSS சங்க பரிவாரங்களும். அதனாலதான் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, மக்கள் மத்தியில் கவன ஈர்ப்பை கொண்டு வருவதற்கு, கவனத்தை குவிப்பதற்காக என்ன செய்திருக்கிறார்கள் அப்படின்னா, நீங்க பாத்தீங்கன்னா வங்கிகளுக்கு விடுமுறை அளித்திருக்கிறார்கள், மருத்துவமனைகளுக்கு விடுமுறை அளித்திருக்கிறார்கள், பள்ளிக்கூடங்களுக்கு விடுமுறை அளித்திருக்கிறார்கள். நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள், இது ஒரு மதச்சார்பற்ற நாடு. இந்த மதச்சார்பற்ற நாட்டுல இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்போது அதற்கு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பாஜக, குறிப்பாக பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய வங்கிகள், பள்ளிக்கூடங்கள், இப்படிப்பட்ட இடத்துக்கெல்லாம் விடுமுறை அளிக்கிறார்கள் என்றால் போதிய கவனம், நினைத்ததை அளவிற்கு போதிய கவனம் இந்திய மக்களால் இந்த விஷயத்திற்கு கிடைக்கல அப்படிங்கிறத அவங்க உணர்ந்து கொண்டார்கள். கூடுதலாக modi என்ன சொல்கிறார், இரண்டாம் தீபாவளியை போன்று இந்த நிகழ்வை கொண்டாட வேண்டும் நீங்கள் எல்லாரும் அப்படின்னு அறைகூவல் விடுக்கிறார். அது கூட எந்த அளவிற்கு மக்கள் மத்தியில செல்லுபடியா இருக்குன்னா, எனக்கு பெருசா அது செல்லுபடியா இருக்கானா இல்லைன்னு தான் சொல்லணும். இது அடுத்ததாக மிக முக்கியமான செய்தி நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய பத்திரிகைகளில் பாத்தீங்க அப்படின்னா, கடவுள் பொதுவாக இந்து மதத்தை நம்பக்கூடிய கடவுள் நம்பிக்கையாளர்கள் மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய கடவுள், அந்த கடவுளுடைய 10 அவதாரங்கள் என்று சொல்வார்கள் இல்லையா? இந்த 10 அவதாரங்கள்ல ஒரு அவதாரம் தான் பலராமன் என்று சொல்வார்கள். ஆனால் இன்றைக்கு நீங்கள் ஊடகங்களை பாருங்கள், அந்த பலராமன் என்று சொல்லக்கூடிய கடவுளுடைய பெயர் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல யாருடைய பெயர் கொண்டு வந்திருக்காங்க தெரியுமா? புத்தர். புத்தருடைய பெயரை சேர்த்திருக்கிறார்கள். அதாவது மகாவிஷ்ணுவினுடைய 10 அவதாரங்களில் ஒன்றுதான் புத்தர் என்று RSS சங்க பரிவாரங்கள் ஒரு பெரும் பித்தலாட்டத்தை, பொய்யை கட்டமைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏன் அதை செய்யறாங்க அப்படின்னா, சின்னதான் ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நீங்க சமீபத்தில் பாஜக ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இந்துக்கள் புத்த மதத்தை நோக்கி தழுவுவது, புத்த மதத்தை நோக்கி நகர்வது பெருமளவில் அதிகரித்திருக்கிறது. இப்ப டெல்லியில கூட நீங்க உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும், பல லட்சம் இந்து மக்கள் புத்த மதத்தை தழுவி இருக்கிறார்கள். இது RSSக்கு அடிக்கக்கூடிய எச்சரிக்கை மணி. அதனாலதான் RSS என்ன பண்ணுதுன்னா இப்படி ஒரு பித்தலாட்டத்தை இன்றைக்கு கையில் எடுத்திருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, நீங்க பாத்தீங்க அப்படின்னா இன்றைக்கு மிகப்பெரிய அளவுல உத்தரப்பிரதேசத்துல விளம்பரங்கள் உங்களுக்கு எல்லாம் தெரியும். இன்னைக்கு சொல்றாங்க இந்த விளம்பரம், அதாவது modi க்கும் RSS சங்க பரிவார கும்பலுக்கும் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கக்கூடிய விளம்பரங்கள்ல ஒரு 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 பாதி பணம் இருந்ததுன்னா இந்தியாவில் எல்லோருக்கும் கழிப்பறை கட்டி கொடுக்கலாம், எல்லோருக்கும் கல்வி கொடுக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அந்த அளவிற்கு பெரும் கோடிகளை செலவு செய்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நேரத்துல அங்கு ஒட்டப்பட்டிருக்கக்கூடிய பல விளம்பரங்கள் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ராமருடைய படங்கள் சின்னதாகவும் modi யினுடைய படங்கள் பெரிதாகவும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இது ஒருபோதும் இது நம்பிக்கையாளர்களுக்கான நிகழ்வு அல்ல. அது நம்பிக்கையாளர்களுக்கு தெரியும், உண்மையாக கடவுளை நம்பக்கூடிய இந்து மக்களுக்கு தெரியும் இது எங்களை ஏமாற்றுவதற்கான ஒரு நிகழ்வு தான் அப்படின்னு. அதற்கு ஒரு உதாரணம் சொல்றேன். நீங்க இன்னைக்கு இந்த நிகழ்வையில யாரெல்லாம் நடத்துறாங்க? ஒரு RSS காரன், உங்களுக்கு எல்லாம் தெரியும், அனில்குமார் மிஸ்ரா அப்படிங்கிறவன், அவன் தான் இதுக்கு முன்னாடி முக்கியமான ஆள். மோகன் பாகவத், நம்முடைய பிரதமர் modi, இவர்களெல்லாம் தான் ஒட்டுமொத்த இந்துக்களுடைய அத்தாரிட்டின்னு சொல்லிட்டு அங்கவே உட்கார்ந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவர்களுக்கும் இந்துக்களுக்கும் என்ன தொடர்பு? இப்ப பிரதமர் modi இந்தியாவுடைய பிரதமர், அதுல எல்லாருக்கும் பொதுவான பிரதமர். ஆனா எல்லா இந்துக்களுக்கும் அவர் அத்தாரிட்டியானா கிடையாது இல்லையா? வேணா அதுக்கு வந்து 1000 கேள்விகள் நம்ம கேட்க முடியும், அதெல்லாம் இருக்கு. அப்ப இது யாருடைய நிகழ்வு, யாருக்கான நிகழ்வு அப்படிங்கிறத இந்து சகோதரர்கள் நன்றாக புரிந்திருக்கிறார்கள். அதனாலதான் நீங்க இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இவர்கள் நினைத்த அளவிற்கு கவன குவிப்பை இந்த நிகழ்வில் அவர்களால் கொண்டு வர முடியவில்லை என்பதுதான் உண்மை.
மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.